சரியா இருக்கா? ஓகே டன்னா, சரியா ஓகே இருக்கு. என்ன வணக்கம். என்னத்துக்காக இந்த காணொலின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் கதைப்போம் தான், எல்லாம் சேர்ந்து தான் ஒரு காணொலி. அதில் வந்து நான் அந்த உடுப்பு கடையை மெயினாக போட்டது காரணம்னா அந்த உடுப்பு பற்றி தான் நான் நிறைய விஷயம் கதைப்பேன். ஏன்னு சொன்னால் இப்போ குறுகிய காலமாக வந்து நிறைய உடுப்பு விற்பனை நிலையங்கள் வந்து பதிவு செஞ்சு கொண்டிருக்கேன் காணொலியில். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக எல்லாருமே வந்து அந்த புது மாடல் உடுப்புகள் வந்து எங்கே வாங்கலாம் என்றதும், மற்றது வந்து விலை குறைவான உடுப்புகளும் குவாலிட்டியான உடுப்புகளும் வந்து தேடி தெரியுறீங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் இங்கே வந்து கூடுதலாக பார்க்கல வந்து நான் இப்போ ரெண்டு மூணு கடைகள் எடுத்து போட்டிருந்தேன். நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிது. அதே நேரம் நல்ல கொமெண்ட் எனக்கு வந்துருந்துச்சு. அது மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. அதே நேரம் என்ன சொன்னால் நான் இது இதோட நிற்காமல் இப்போ யாழ்ப்பாணத்தில் மட்டும் உடுப்பு கடையை விட இப்போ புது மாடல் உடுப்புகள் வந்து கொழும்பில் இப்போ புதுசாக ராக்கின உடுப்புகள் கொஞ்சம் இருக்குது. அதாவது மொத்த விற்பனை நிலையங்கள்னு சொல்லி கொஞ்சம் இருக்குது. அந்த மொத்த விற்பனை நிலையங்களில் நாங்கள் போனால் புது மாடல் உடுப்புகளும் அதே நேரம் நல்ல நல்ல உடுப்புகளும் வந்து பார்க்கக்கூடியா இருக்கும். அதே மொத்த விற்பனை நிலையம் என்றபடியாக விலையும் வந்து குறைவாக இருக்கும். அந்த மொத்த விற்பனை நிலையத்திலே நீங்கள் கேட்கலாம், விலை குறைவாக இருந்தாலும் என்னென்னு சொல்கிறது, ஆன்லைன் டெலிவரி செய்வினமா என்ன மாதிரிலாம் நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணான கடை இருக்குது. அங்கே வந்து நான் கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்துக்கு முன்னம் போயிருப்பேன். நல்ல நல்ல உடுப்புகள் எல்லாம் இருந்தது. சாரியில் இருக்கட்டும், மற்றது அந்த சுடிதார், அந்த என்ன சொல்கிறது, அந்த லெஹங்கா ஐட்டங்கள் இருந்தது. நல்ல நல்ல லெஹங்கா, அந்த தம்மையில் இருக்கிற லெஹங்கா எல்லாம் அங்கே தான் நான் எடுத்தேன். அப்போ அந்த லெஹங்கா எல்லாம் வந்து இப்போவும் என் ட்ரெண்டிங்கில் நிற்கிற லெஹங்கா தான். ஆனால் அதெல்லாம் வந்து அஞ்சு மாதத்துக்கு முன்னமே வந்துட்டுது. இப்போ இனி இந்த ஆடி தள்ளுபடிக்கு ஏற்ற மாதிரி வந்து இனி லெஹங்கா வரும் என்று எதிர்பார்க்கணும். இப்போ புது புது மாடலில் வந்து வந்திருக்கும் அங்கே கொழும்பில். ஆனால் இங்கே எங்களுக்கு என்ன மாதிரி தெரியல. இப்போ யாழ்ப்பாணத்தில் கடையில் வந்து அதிகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரிகள் எல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து நேரடியாக வந்து கொண்டு வரணும். இப்போ இந்த கடைக்காரரே வந்து நேரடியாக இறக்குறதால வந்து அது இங்கேயும் வந்து ட்ரெண்டிங்கான சாரியெல்லாம் யாழ்ப்பாணத்து கடைக்காரன் குடிக்கணும். இப்போ நாங்கள் கொழும்பு கடையில் பார்க்கல இந்தியாவில இருந்து வேறு வேறு புது மாடல் லெஹங்கா எல்லாம் வந்து வந்திருக்கும் என்ற ஒரு எண்ணம் ஒன்று இருக்குது. அப்போ அதால் நான் தொடர்பு கொண்ட கதைச்ச நேரம் அவங்க வந்து வர சொல் சொல்லியிருந்தோம். அப்போ வந்து என்ன வேண்டாம், நாங்கள் இப்போ கொழும்பில் இருக்கிற மொத்த விற்பனை நிலையத்தில் போய் உங்களுக்கு காணொலி பதிவு செய்ய போகிறோம். என்ன மாதிரின்னு சொன்னால் விலை குறைஞ்ச லெஹங்கா, லெஹங்காவும் சரி சாரியும் சரி விலை குறைவாக இருக்கணும். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்லைன் டெலிவரி இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து உள்ளடக்கியாக தான் நான் காணொலி வந்து தயாரிக்க போகிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் உடுப்பு வாங்குகிற ஆர்வத்தோடு இருக்க நீங்கள் இல்லை வந்து இந்த உடுப்புகள் பற்றி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க நீங்கள் எது புது மாடலாக இருக்குது, என்ன எது வாங்கலாம், எது வந்து விலை குறைவாக இருக்குது, என்ன விலை போகுது கொழும்பில் உடுப்புகள் விலை, அப்படியெல்லாம் விசாரிக்கணும்னு சொன்னால் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இந்த காணொலியெல்லாம் வரும். அதே நேரம் உடுப்புகள் மட்டுமல்ல இல்லை, Sorry car video, car வாங்கணும் Car வாங்கணும்னு பல பேர் எதிர்பார்த்து கொண்டு இருந்தீங்க. அதாவது இறக்குமதி வந்து இப்போ நிப்பாட்டி இருக்கணுமென்றால இந்த Car வாங்குறதுக்கு பல பேர் வந்து முயற்சி செஞ்சுருக்கிறீங்க. எங்கே நல்ல Car இருக்குது, அப்படியும் செகண்ட் ஹேண்டாக இருந்தாலும் நல்ல Car வாங்கிடணும், விலை குறைவாக வாங்கிடணும்னு சொல்லி பல பேர் காத்து கொண்டிருக்க நேரத்தில் அந்த Car வீடியோ போட்டோம். நல்ல வரவேற்பு கிடைச்சிது. என்னென்னு சொன்னால் நாங்கள் அதில் வந்து எங்களோட நம்பரையும் போட்டுட்டோம். அதில் வந்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கும் வந்து பல ஹோல் இப்போ வரைக்கும் எங்கள்கிட்ட ஃபோன் வந்து சைலண்ட்லான்னு வச்சுருக்கிற நிலையில அப்படி இருக்கு. என்னென்னு சொன்னால் ஃபோன் வந்து சைலண்ட் எடுத்துன்னு சொன்னால் நெடுகலும் கோல் வந்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட Car வீடியோ போட்டு அண்டு மட்டுமே எனக்கு முந்நூற்றி ஐம்பது கோல் வந்தது. சரியாக ரொம்ப கஷ்டப்பட்டேன், சாப்பிடக்கூடிய டைமில் போயிட்டு. ஆனால் ஃபஸ்ட் நாள்ன்றபடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணேன். எல்லா நாளும் வந்து நான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலை. நான் என்ன சொன்னா கோல் எடுக்கிறவங்களுக்கு வந்து நம்பரை வந்து மெசேஜ் பண்ணி விடுறது. இப்போ சில பேர் எடுக்கிற அந்த டைமில் நான் கதைப்பேன், சில பேருக்கு வந்து டைம் இல்லாட்டி நம்பரை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுவேன், அந்த நம்பருக்கு எடுத்து கதைங்கன்னு சொல்லி. இப்போ ரெண்டு மூணு Car வீடியோ போட்டபடியாக ரெண்டு மூணு நம்பரை ஃபார்வர்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அந்த நம்பர்கள் வந்து டிக்டாக் மூலமாக தான் நான் அதிகமாக கோல் எனக்கு ஷேர் ஆனது. வந்து இப்போ அதிகமாக அதிகமான ஆட்கள் வந்து கோல் எடுத்தது டிக்டாக் மூலமாக. டிக்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல ஒரு ரீச் ஆகிடுச்சு டிக்டாக்கில். அந்த மாதிரி இப்போ நீங்கள் Car வாங்கணும்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக டிக்டாக்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட நம்பர் தருவேன். இப்போ Car வீடியோ மட்டுமண்டி இல்லை, இப்போ ஒரு உடுப்பு கடை வீடியோன்னு சொன்னால் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் அந்த உடுப்பு கடையின் பேரை போட்டு நம்பர் தருவேன். அதே மாதிரி இப்போ Car வீடியோன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் தருவேன். அந்த மற்றது டிக்டாக்கில் டிக்டாக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சீ சீன் மோரா அந்த லேர்ன் மோரா அந்த அதுக்கு அந்த ஆப்ஷனுக்குள்ள வந்து அந்த ஆப்ஷனுக்குள்ள நான் கண்டிப்பாக நம்பர் போடுறது. இப்போ அதில் நீங்கள் பார்க்கலாம். இந்த விஷயங்கள் நான் முக்கியமாக சொல்லணுன்ற விஷயங்கள் வந்து என்ன நான் கதைக்க வந்ததுக்கு காரணம் இதான் என்னென்னு சொன்னால் நல்ல ஒரு வரவேற்பு. இந்த கடைகள் வந்து எல்லா கடையிலும் இந்த எலக்ட்ரானிக் கடையாக இருக்கட்டும், அந்த லைட் கடையெல்லாம் போட்டிருந்தோம். உண்மையில எனக்கு நல்லா பிடிச்சிருந்து என்ன சொன்னால் அப்புறம் வீடு கட்டணும்னு சொல்லி ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு வந்து லைட் கடை வந்து இப்படி அந்த ஒரு உங்களோட இன்டீரியர் டிசைன், உங்களோட வீட்டுக்குள்ளே வந்து வடிவமைப்பு எப்படி இருக்கணும், லைட்டிங் எப்படி செய்யணும், என்னென்ன மாதிரி வரணும்னு சொல்லி ஷோ லேம்ப் எப்படி இருக்கணும், அந்த மாதிரி ஐடியா இருக்கிறவங்களுக்கு அந்த காணொலி உண்மையில நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பல பேர் சொல்லி நல்லா இருக்குது அப்படியான காணொலியை போடுங்கன்னு சொல்லி. அது மாதிரி அந்த எலக்ட்ரானிக் கடை, அந்த எலக்ட்ரானிக்னா எலக்ட்ரிக்கான கடை, அந்த அது நான் சுண்ணாத்தில் போட்ட கடை, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைன் செலெக்ஷன் அந்த கடை வந்து அதுலேயும் நிறைய இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது. எலக்ட்ரானிக் மட்டும் இல்லை, டிவி, வாஷிங் மிஷின் வந்து வீட்டுக்கு தேவையான அத்தனை சாமானும் இருக்குது. மற்ற சின்ன பிள்ளைகள இது வந்து மற்றது அந்த கியூடெக்ஸ் அதுன்னு சொல்லி எல்லா திங்ஸும் எல்லாமே அந்த கடையில் பார்க்கலாம். அதுவும் வந்து அந்த கடையில் ஒரு விசேஷம் என்னென்னு சொன்னால் ஏழு நாளுமே வாங்கிக்கொள்ளலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை கடை போட்டு எங்கே வாங்கலாம்னு சொல்லி யோசித்தா எனக்கு டக்குன்னு கிளிக் ஆகிறது பாயிண்ட் செலெக்ஷன் தான். அப்போ சுண்ணாத்தில் வந்து இருக்கிறதால எங்களுக்கு ஈஸியாக போயிட்டு வந்து போகக்கூடிய மாதிரி. இதே மாதிரி உங்களோட உங்களோட ஊரில் வந்து எந்தெந்த கடை இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாது. இப்போ சொல்லி நீங்கள்லாம் வந்து கொமெண்ட்டில் சொல்லணும், உங்களோட உங்களோட ஊரில் வந்து எந்தெந்த கடை பெஸ்ட்டாக இருக்குது என்று சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து அதை காணொலி எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு தெரியாத விஷயங்களை பல பேருக்கு சொல்கிற மாதிரியும் எனக்கு இருக்கும். அதால் நீங்கள் வந்து கண்டிப்பாக கொமெண்ட் போடுங்க. உங்களோட உங்களோட ஊரில் வந்து இப்போ ஏழு நாளும் திறந்துருக்க கடை இது, இப்போ நல்ல சர்வீஸ் செய்யணும், நல்ல என்ன சொல்கிறது ப்ரைஸ் குடிக்க, நல்ல ப்ரைஸ் வந்து குறைச்சி கொடுக்குற கடைகள், அப்படியான கடையில் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அதை நான் காணொலி எடுத்து போட்டு இன்னும் பல பேருக்கு அதை தெரியப்படுத்தலாம் என்றதான் நான் இந்த காணொலியை சொல்ல வர விஷயம். அதோட கண்டிப்பாக காத்துருங்க, கொழும்புக்கு போய் நல்ல நல்ல காணொலிகள் இருக்குது. அதுவும் உடுப்பு கடை வீடியோ சிறப்பாக இருக்கும். அதுதான் நான் சொல்ல வந்தது. இந்த தம்மையிலே வந்து உடுப்பு கடை இந்த சாரி இதெல்லாம் போட்டுட்டு லைவ் வந்து இப்படி கதைக்கணும்னு யோசிக்காங்க. உடுப்பு கடை வீடியோ சிறப்பாக இருக்கும், எதிர்பார்த்து காத்துருங்க. அதே மாதிரி நகை கடை, நகை இருக்கிற கடைகள் வந்து இருக்குது. அப்படி வந்து பல விஷயங்கள் வந்து கொழும்பில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுவும் பெரிய பெரிய முதலாளிமார் அவைண்ட கடைகளில் போய் தான் நாங்கள் எடுக்க போகிறோம் காணொளி. அதால் வந்து உங்களுக்கு இன்னும் புது புது ஆடைகள், புது புது வடிவமைப்பில் வந்து இருக்கிற புது மாடல், ப்ரைஸ் குறைவை, ஆன்லைனில் வந்து நாங்கள் டெலிவரி எடுக்கக்கூடிய மாதிரியான கடைகள் எல்லாம் வந்து காத்திருக்கு. சரியா? இந்த விஷயத்தான் நான் சொல்லணும்னு நினச்சினான். கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் சொன்ன விஷயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வந்து என்னென்னு சொன்னால் எனக்கு இப்போ உங்களோட உங்களோட ஊரில் இருக்கிற கடைகள் எது சிறப்பாக இருக்குன்னு கடைகள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி திருகோணமலை, மட்டக்களப்பு, மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, மற்றது மன்னார், அந்த எல்லா இடத்துலையும் வந்து உங்களோட உங்களோட கடைகள் வந்து உங்களோட உங்களோட ஊரில் இருக்க கடைகள் எது எது சிறப்பாக இருக்குன்னு சொன்னாலும் அங்கே காணொலி எடுத்து போடக்கூடியா இருக்கும். எங்களுக்கும் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியா இருக்கும். இப்போ நாங்கள் சில சில ஊர்களில் இப்போ யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு தெரியும். இப்போ அதெல்லாம் நாங்கள் போடுறோம். அதால் வந்து இப்போ வேறு ஊர் வேறு வேறு ஊரில் இருக்கிற கடைகள் வந்து எங்களுக்கு தெரியாதபடியாக நாங்கள் இருக்கிறோம். அதோட வந்து இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும் என்னென்னு சொன்னால், இப்போ இப்போ நாங்கள் உடுப்பு கடை வீடியோ வந்து போடுறோம், ஓகே, அது வந்து உடுப்பு sale, ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ ஃபுட் ரிவ்யூ மாதிரி அந்த மாதிரி போய்க்கல வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபுட் ரிவ்யூ கொடுத்துறோம், எங்களை நம்பி போயிட்டு நீங்கள் சாப்பிட போகலாம். அப்படி சாப்பிட போய்க்கல வந்து உங்களுக்கு சாப்பாடு டேஸ்ட் இல்லாமல் இருந்தால் அது எங்கள் மேலே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி போடும். அதால் வந்து நான் ஃபுட் ரிவ்யூ வந்து பெருசாக எதிர்பார்க்கல. ஃபுட் ரிவ்யூ காணொலியை வந்து பெருசாக நான் போடுறே இல்லை. அப்படி நான் போட்டேன்னு சொன்னால் ஷூராக அந்த கடையில் நீங்கள் நம்பி போய் சாப்பிட்லாம், அந்த மாதிரி தான் போடுவேன். ஏன்னு சொன்னால் இப்போ ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது. கொண்டு வந்து அந்த கடையில் வந்து செஃப் வந்து முதல் ஒரு செஃப் இருக்கலாம், அப்புறம் வந்து நீங்கள் போகிற நேரம் மாறி போகலாம், அல்லது வந்து நீங்கள் போகிற நேரம் வந்து செஃப் இல்லாமல் இருந்து சாப்பாடு வேறு யாரும் மேக் பண்ணி செய்கிறதால டேஸ்ட் மாறி போகலாம். அப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஒரு சாப்பாடு ஃபுட் ஒரு ஹோட்டலுக்கு போகிற மேலே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறோம்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து நான் இங்கே யாழ்ப்பாணத்தில் பார்க்கல என்னென்னு சொன்னால், ஒரு ஓரளவுக்கு வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வழியாக ஒரு ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணிட்டோம். சில சில இதில் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த செஃப் மாறி போய் இல்லாமல் போனதால் வந்து கடைக்காரனும் இல்லை, கடைக்காரன் வந்து குறை சொல்லல. ஏன்டா எல்லாமே வந்து நாங்கள் தெரியாமல் வாரது இல்லை, தெரிஞ்சு கொண்டு தான் வாரது. சாரி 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 எல்லாமே வந்து நாங்கள் தெரிஞ்சு கொண்டு வாரது இல்லை, தெரியாமல் தான் வாரது. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒரு ஹோட்டலில் ஆரம்பிக்கிறோம், சின்னதாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம்னு சொன்னால் எல்லாமே பழகி பழகி தான் பிறகு ஃப்யூச்சரில் நாங்கள் நல்ல ஒரு குவாலிட்டியான ஃபுட்டாக வந்து கொண்டு வர்றது. இப்போ அது மாதிரி தான் எல்லாமே வந்து எடுத்த உடனே வந்து குவாலிட்டியாக கொடு கொடுக்கணும் இல்லை தானே. அப்போ யாழ்ப்பாணத்தில் கடைகளில் வந்து இப்போ புதுசு புதுசாக ஆரம்பித்த அந்த பிரியாணி கடையெல்லாம் வந்து நாங்கள் குறை சொல்லக்கூடாது. என்னென்னு சொன்னால் இப்போ அவையும் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கணும், அதுவும் யாழ்ப்பாணத்தில் மக்களை நம்பி தானே ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ கண்டிப்பாக வந்து அவையை நாங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதில் நாங்கள் எல்லா இடத்துலையும் போயிட்டு நாங்கள் சாப்பிட்ருக்கோம், பிரியாணி எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்து நாங்கள் எல்லா இடத்துலையும் இப்போ புதுசு புதுசாக ஆரம்பித்த எல்லா பிரியாணியுமே ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்த கடைகளில் வந்து போய் சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட்டாக தான் இருக்குது, இல்லையாண்டு இல்லை. சில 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 குறைகள் இருக்குது. ஆனால் அந்த குறைகளை வந்து நாங்கள் இப்போ நாங்கள் சுட்டி காட்டி அல்ல நாங்கள் காணொலி எடுத்து போட்டு அவங்களுக்கு வந்து பிறகு அதில் அதிலே ஒரு என்ன சொல்கிறது, இப்போ குறையாக இருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் டல்லாக இருக்கும். அது அதெல்லாம் நான் பெருசாக விரும்பலை. அதில் வந்து ஃபுட் ரிவ்யூ வீடியோ வந்து பெருசாக நான் போட விரும்பலை. இந்த விஷயம் கண்டிப்பாக சொல்லி ஆகணும்னு. இந்த விஷயம் என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இப்போ நிறைய பேர் பிரியாணி கடை ஆரம்பிச்சிருக்கீங்க. உண்மையில சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து பிரியாணி வந்து சாப்பிட ஒரு டி டிஃப்ரெண்டான டேஸ்ட் தான் வருது. உண்மையில நல்லா இருக்குது, எல்லாமே பார்க்க நல்லா இருக்குது. இந்த ஃபுட் ரிவ்யூ வந்து காலப்போக்கில் போடுவோம். நாங்கள் போட்டால் வந்து கண்டிப்பாக சாரி காலப்போக்கில் போடுவோம். பிரியாணி வந்து க அந்த பிரியாணி கடைகள் வந்து புதுசாக இருக்கிற கடைகள் இல்லைன்னா டேஸ்ட்டாக இருக்கிற கடைகளெல்லாம் காலப்போக்கில் ஃபுட் ரிவ்யூ செய்யக்கூடும். ஆனால் செய்தால் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான இடமா இருக்கும் என்று சொன்னால் இப்போ கொழும்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டிருந்தாங்க காணொலியில் அந்த ஃபுட் ரிவ்யூல எல்லாம் வந்து புதுசாக அந்த பிரியாணி எல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் போடைக்குள்ள வந்து இதான் உண்டு. என்ன சொன்னால் டேஸ்ட் மாறுபடும், ஒவ்வொருத்தருக்கும் இடையில டேஸ்ட் வந்து வித்தியாசப்படும். இப்போ நான் இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவைக்கு வந்து இப்போ தான் ஆரம்பித்தபடியாக இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு வந்து போடலாம்னு நான் இருக்கேன். இப்போதைக்கு வந்து ஃபுட் ரிவ்யூ வந்து சொல்ல விரும்பல, அவங்களோட பிஸ்னஸ் பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒட்டு மொத்தமாக கதை கொண்டு தான் இந்த காணொலி. சரியா? கண்டிப்பாக வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்னு சொன்னால் இந்த உடுப்பு கடை அதுதான் மெயின். அதுக்காகத்தான் நான் கதைக்கு வந்ததே மெயினாக. அந்த உடுப்பு கடையில் புது புது மாடல் உடுப்புகள், கொழும்பில் இருக்கிற புது மாடல் உடுப்புகள், அதுவும் விலை குறைஞ்ச உடுப்புகள் வந்து ஆன்லைனில் வாங்கக்கூடிய உடுப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு காணொலியாக வரும். சரியா? இந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டு புதுசாக வர நீங்கள் புதுசாக எங்கே காணொலி பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.